இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
சுரா கைடு எளிய முறையில் டிஎன்பிஎஸ்சி தேர்வில் வெற்றி பெற latest new question paper pattern அடிப்படையில் உருவாக்கப்பட்ட ஒரே கைடு சுராஸ் டிஎன்பிஎஸ்சி கைடு. அனைத்து புத்தக கடைகள் மற்றும் புத்தக கண்காட்சியில் கிடைக்கும்.
அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட முன்னாள் முதல்வர் பன்னீர்செல்வம் அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்புக் குழு ஏற்படுத்தி தனி அணியாக செயல்படுகிறார். தன்னை கட்சியிலிருந்து நீக்கியது செல்லாது என அவர் தொடர்ந்த வழக்கு கோர்ட்டில் நிலுவையில் உள்ளது. அவர் அதிமுக கொடி சின்னத்தை பயன்படுத்தக்கூடாது என பழனிசாமி தரப்பில் தொடர்ந்த வழக்கில் இன்று தீர்ப்பு வரவுள்ளது. இதற்கிடையே பன்னீர்செல்வம் ஆதரவாளரான புகழேந்தி தான் அளித்த மனுக்கள் மீது நடவடிக்கை எடுக்க தேர்தல் கமிஷனுக்கு உத்தரவிடும்படி டெல்லி ஹைகோர்ட்டில் வழக்கு தொடர்ந்தார். விசாரணை முடிவில் புகழேந்தியிடம் புதிதாக தேர்தல் கமிஷனில் மனு அளிக்கும்படியும் அந்த மனுவை சட்டப்படி பரிசீலித்து நடவடிக்கை எடுக்கும்படி தேர்தல் கமிஷனுக்கும் உத்தரவிட்டு வழக்கை முடித்து வைத்தது டெல்லி ஹைகோர்ட். அதைத் தொடர்ந்து நடக்கவுள்ள லோக்சபா தேர்தலில் இரட்டை இலை சின்னத்தை தங்களுக்கு வழங்கக் கோரி பன்னீர்செல்வம் தரப்பில் புகழேந்தி தேர்தல் கமிஷனில் மனு அளித்துள்ளார். நடக்கவுள்ள லோக்சபா தேர்தலில் படிவம் ஏ பியில் கையெழுத்திடும் அதிகாரத்தை எங்களுக்கு வழங்க வேண்டும் எனவும் மனுவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த மனுவை தேர்தல் கமிஷன் விரைவில் பரிசீலிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மனு மீது தேர்தல் கமிஷன் என்ன நடவடிக்கை எடுக்கப் போகிறது என்ற எதிர்பார்ப்பும் அதிமுகவினரிடம் ஏற்பட்டுள்ளது. தேர்தல் கமிஷன் என்ன முடிவு எடுக்கிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். தேர்தல் கமிஷன் எங்களுக்கு இரட்டை இலை சின்னத்தை கொடுக்காவிட்டால் முடக்கப்படும் சூழ்நிலை ஏற்படும். இரட்டை இலை சின்னம் முடக்கப்பட்டால் அதற்கு நாங்கள் பொறுப்பல்ல, பழனிசாமிதான் காரணம் என்று புகழேந்தி கூறியுள்ளார்.